திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றும். அந்த வகையில் இன்று ஒரு பொன்னாள் நன்னாள். இன்றைய நன்னாளில் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆலய பயணத்தை நோக்கி ஆனி மாத ஆலய பயணமாக இன்று வந்துள்ள ஒரு இடம் திண்டுக்கல் மாவட்டம். இந்த இடத்தில் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவும் நூற்றி ஐம்பதாவது ஆலய பயணமாகவும் நடைபெறவிருக்கிறது. இந்த ஆண்டு விழாவில் ஐம்பெரும் விழாவாக நடைபெறுகிறது. இங்கு யாக விழா, அபிடேக விழா, கல்விதான விழா மற்றும் அன்னதான விழா மற்றும் திருவிளக்கு வழிபாட்டு விழா இன்று இதுபோக இன்னும் பற்பல நிகழ்வுகள் நடைபெறவிருக்கிறது. அந்த நிகழ்விற்காக இன்று திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டு ஊரில் திருநாவுக்கரசர் மடாலயத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஐயாரப்பர் ஆலயத்தில் என்று உத்தரவு பெறுவதற்காக வந்துள்ளோம். சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் எதிர்வரும் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அடியார்கள் சூழ பெரும் விழா நடைபெறவிருக்கிறது. ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள வாரீர் வாரீர் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக. இந்த ஆலயத்தில் தற்போது மிக சிறப்பு வாய்ந்த இந்த திருநாவுக்கரசர் மடாலயத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஐயாரப்பர் ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். உலகேந்தும் உழவார படையாளி திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிகளுடைய மடாலயத்தை நோக்கி வந்துள்ளோம்.
ஸ்டுடியோ வாங்க அப்படின்னாரு. ஆமாண்ணே, நானும் போட்டோகிராஃபர் தாங்க.
சுவாமிக்கும் ஐயாரப்பருக்கும் மற்றும் திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிக்குமே தனித்தனி ஆலயம் இருக்கிறது.
முதல்ல வலிக்கவே இல்லை.
பன்னெடுங்காலமாக இதை நிர்வகித்து வரும் அடியார் பெருமக்கள்
வந்து ஏழு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு வந்துடுறாங்க.
பல்லாண்டு வாழ்க.
அப்போ நீட்டான வாலியாக வருவாங்க. வண்டி கொண்டு போட்டு போட்டு ரொம்ப சிரமம் இருக்கு.
இது மட்டும் இல்லாது நந்தவனம் இருக்கிறது.
மாதத்துக்கு ஒரு நாள் தான் இருக்கு. அவங்க வார மாதத்துல நாலு ஞாயிற்றுக்கிழமை இருக்கல, அதில் மூணு ஞாயிற்றுக்கிழமை வாங்க. வேற இருக்கணும். ம் வாட்டு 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 வாட்டு.
ஆ.
ஐயா.
திருச்சிற்றம்பலம். முதல் அழைப்புதல் நிகழ்வு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
போற்றி ஆண்டவனே போற்றி, ஓம் அம்பி பாலகனே போற்றி, ஓம் முக்கணன் மைந்தனே போற்றி, ஆறுமுகன் சோதரனே போற்றி போற்றி போற்றி.
திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டு ஊரில் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஐயாரப்பர் ஆலயத்தில் அடியார்கள் சூழ இன்று முதல் அழைப்புதல் வைப்பதற்காக வந்துள்ளோம்.
முதல்ல கோயில் இருந்துச்சுல
இங்க
அங்காள கோயில்.
ஆ ஆ ஆ ஆ.
பூ இருக்கா? யாரும் வாங்கிட்டு வருவாங்களா? சும்மா வெறும் ஜாதகம் மட்டும் தான் பார்க்க வராங்களா?
நம்மளே ஒரு ஃபஸ்ட்டு மதுரையில் மொத்தமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வருவேன்.
ஆ ஆ.
சரி, ஒரு ஒரு மொத்தம் வாங்கி வேண்டியதுதான். ஓம் திருநின்ற சமயே சமையா கொண்ட திருநாவுக்கரசம் திருவடிகள் போற்றி. ஓம் திருநின்ற சமயே சமையா கொண்ட திருநாவுக்கரசம் திருவடிகள் போற்றி. ஓம் திருநின்ற சமயே சமையா கொண்ட திருநாவுக்கரசம் திருவடிகள் போற்றி. மாமியார் குற்றம் மறைத்த மகத்துவமே போற்றி. புகழ்நாள் பெற்றெடுத்த புண்ணிய வேந்தே போற்றி. உளவார் படை தாங்கிய உந்துதமலை போற்றி. ஓம் நான்கு வேதம் அளித்த கடல் தெய்வமே போற்றி. ஓம் திருத்தாண்டகம் அருளிய திருத்தாண்ட வேந்தரே போற்றி. ஓம் யமாமா திருவடி திருமலை அருளிய நாயகரே போற்றி. நலந்தோறும் வந்து திரு தாண்டகம் பாடிய தாண்டக வேந்தரே போற்றி. ஓம் நான்காம் திருமுறை நான்கு அருளிய திருமுறை நாயகரே போற்றி. ஓம் இறைவனால் துதித்தோர் அருளப்பட்டவரே போற்றி. ஓம் திருவாரூர் அமுதளித்த தீந்தமிழே போற்றி. ஓம் முருகனால் பெற்றெடுத்த புண்ணிய வேந்தே போற்றி. ஓம் பூம்புகழோர் புகழெய்திய புண்ணியா போற்றி. ஓம் உளவார படை தாங்கிய உத்தமா போற்றி. ஓம் உலகெங்கும் உளவார படை தாங்கிய உத்தமா போற்றி. வாக்கின்ற பதிமகளே போற்றி. தேவியன் ஜோதியானவன் பொற்றுணை திருவடி பொன்மலை தோற கற்றுணை போற்றியோர் கருணை பாக்கியம் நற்றுணையாவது நமசிவாயவே.
நீங்கள் வர்றீங்க, பஸ் ஏறி பறவை தாண்டி வரதுக்கு கரெக்டாக சொல்லிட்டு இருப்போமா?
எல்லாம் போட்டு ஐயா.
ஓம் வேற்றாய் முன்னாய் நின்றாய் போற்றி. மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாய் உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத தூக்கத்து ஒளியே போற்றி. ஆற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பிற்றாரோர் கையோடு உகந்தாய் போற்றி. பிறவி ஏற்கும் பிரானே போற்றி. வைத்தால் நன்கு மகிழ்ந்தாய் போற்றி. மருவியின் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்த்தார் குலமூன்று நெய்தாய் போற்றி. போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கற்றாக நாம் அசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊனத்தில் நிற்கும் உடலே போற்றி. ஓங்கனாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. சென்னை எங்கும் படர்ந்தாய் போற்றி. காணத்தியாதன் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கற்பனை கடந்ததொரு கருணையே உருவமாகி, கற்பனை கடந்ததொரு கருணையே உருவமாகி, அற்புத கோலம் எய்தி அருமறை சேர்க்கும் நேரம் சித்திர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தும் வந்து பொற்புணம் நிரம்புகின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. பொற்புணம் நிரம்புகின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. அதிகாரலிங்க பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி. அழகலிங்க பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய சிவாய சிவாய.
ஆலவாயர் அருட்பணி மன்றமும் திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டு திருநாவுக்கரசு மடத்தின் அடியார்களும் ஒருங்கிணைஞ்சு நடத்தும் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆலய பயணமும் முப்பதாவது ஆண்டு விழாவும் எதிர்வரும் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சிறப்பான முறையில் அடியார்கள் சூழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்வில் ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவவேள்வி விழா, அன்னதான பெருவிழா மற்றும் குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வழங்கும் கல்விதான விழா, திருவிளக்கு வழிபாடு விழா, இன்னும் பல விழா நடைபெறவிருக்கிறது. வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அதற்கு முதல் அழைப்புதல் கொடுப்பதற்காக இன்று வந்துள்ளோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நன்னாளில் இன்று ஒரு சிறப்பான ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆண்டு விழா நிகழ்வின் ஒரு பகுதியாக எதிர்வரும் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆலய பயணமாகவும் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் முப்பதாவது ஆண்டு விழாவாகவும் நடக்கவிருக்கின்ற ஒரு சிறப்பான இடம் வந்து பழைய வத்தலக்குண்டு என்ற ஊரில் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து பெரிய உள்ளம் செல்லும் சாலையில் பழைய வத்தலக்குண்டு என்ற ஊரில் திருநாவுக்கரசர் மடாலயத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு ஐயாரப்பருடைய ஆலயத்தில் அடியார்கள் சூழ ஐம்பெரும் விழா நடைபெறவிருக்கிறது. அந்த நிகழ்வில் ஒரு பகுதியாக இன்று அந்த நிகழ்வுக்கு தேவையான பொருட்களை எங்களது மடாலயத்திலிருந்து, அதாவது ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் மதுரையிலிருந்து இப்பொழுதுதான் தற்போது கொண்டு வந்து சேர்த்து சேர்த்துள்ளோம். இதன் தொடர்ச்சியாக அடியார்களுடைய அந்த நிகழ்வை பற்றி ஒரு விளக்க உரை ஆற்றியுள்ளோம். சற்று நேரத்தில் மதுரை என்பதை நோக்கி புறப்பட உள்ளோம்.
அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அந்த ஐம்பெரும் விழா என்பது காலம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோ பூஜை பண்ணுறோம். அதன் பிறகு சிவ வேள்வி பண்ணுறோம். அதை விட்டோம்னா உங்களுக்கு நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்தோள் நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக சின்னஞ்சிறு பொன் குழந்தைகளுக்கு பாத பூஜை மற்றும் அன்னம்பாளிப்பு நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அடியார் பெருமக்களுக்கு சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு கல்விதானமாக அந்த நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் ஸ்கேல் அதெல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக பெண்ணடியார்களுக்கு விரைவில் வாழ்வில் நல்லது நடக்க வேண்டி திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் அடியார்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம்.
எங்கே வைக்கிறது?
இருபத்தஞ்சாம் தேதி அவங்க மார்ச்ச வாழ
ஐயா, இந்த மூலையில் உள்ள இடத்த காமிச்சிருங்க தாத்தாவுக்கு.
தாத்தா அப்படியே லெஃப்ட் போங்க. நான் சாயந்தரம் நாலு வரைக்கும் எப்படி கூட மார்ச் கூடாது.
யாரு
குமாரையா?
ஐயா?
ஏன் எங்க நடுவு தள்ள ரூபாய் காவலதான் செலவு ரூபாய்க்கு
திருச்சிற்றம்பலம். ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இதை எடுத்துக்கிட்டு இருக்கண்ணே கொஞ்சம் நேரம்.
மார்ச்
வந்து லைட்டை எடுத்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு ஐயா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
சரி, நாளைக்கு வந்து பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்ப்போம்.
இந்த அந்த பொருட்களை பூரா எடுக்க வந்தோம் ஐயா. ஆமாம், அப்போதான் உங்களுக்கு ஒரு ஒரு அறுபது பர்சன்ட் கொண்டு வந்துட்டேன். அந்த திருவிளக்கு பூஜை உரியது, அதுபோக அந்த நோட்டு புக் கொடுக்குறதுக்கு எல்லாமே பேக்கிங் பண்ணி எல்கேஜி தனித்தனியாக பிரிக்குவாங்க.
சாயந்தரம் வந்து பார்ப்போம்.
அவங்க வந்து தலைமை உட்காருவாங்க. அவங்கள எத்தனை மணிக்கு இங்கே ஸ்பாட்டுக்கு வர சொல்லுவாங்க?
சரி, இறக்கி வச்சுக்கணும் வாங்க.
கணவன் மனைவி. ஆ, நீங்கள் சொல்கிறபடி தான் நம்ம யாகத்தில் தான் அவங்க உட்கார போகிறாங்க. ஏழு மணி இல்லை, நல்லா பாருங்க, அதுக்கு ஏழு மணி தான் இங்கே போட்டிருக்கு யாகம். அப்படியா? அப்படின்னா நம்ம ஏழு மணி கூட ஆரம்பிச்சிடும் ஐயா. ஆமாங்க, ஏழு மணிக்கு யாகம் ஐயா, எட்டு மணிக்கு வந்து டிஃபன், ஒம்பது மணிக்கு வந்து ஆ இதோ ஒரு நிமிஷம் ஐயா, கொஞ்சம் இருங்க. அழைப்பு இருக்கா? பத்திரிக்கை இருக்கா?
ஆ இருக்கு.
எடுங்க. இன்று தற்போது தான் வந்துள்ளோம். மிக தொன்மையான பழமையான ஆலயங்களை பார்த்து பார்த்து அடியார்களுக்கு கொடுத்து வந்துள்ளோம். புதிய கோயிலை கட்டுவதை காட்டும் முன்ன நம் முன்னோர்கள் பார்த்து பார்த்து பழமையான ஆலயங்களை கட்டி அதில் பலன் பெற்று அந்த வாழ்வில் வெற்றி அடைஞ்ச ஆலயங்களை நாமும் அதே போல் வெற்றியடையும் சொல்லி பல ஆலயங்களை நம்ம கொடுத்து சென்றுள்ளோம். நாமளும் அந்த ஆலயங்களை பாதுகாத்து நம்முடைய எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும். தற்போது அந்த அபிடேக பொருட்கள் மற்றும் கல்விதான பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து வைத்துள்ளோம். மிகச்சிறந்த அற்புதமான ஒரு ஆலயம். நீங்களும் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
எங்க உங்களை
ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்திங்கன்னா ப பன்னிரெண்டு மாதங்களில் பதினோரு மாதங்கள் நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். பன்னிரெண்டாம் மாதம் அடியார்கள் அனைவரும் ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் அடியார்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்று கூடி நடக்கும் விழா மற்றும் அடியார்களை சந்திக்கும் விழாவாக இன்று இருபத்தி ஏழுக்கு சந்திக்க வைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தை சந்திப்போம்.
அது ஒதுக்கி கொடுத்துருவோம், விட்டுருங்க.
திருச்சிற்றம்பலம். நாளை நடைபெறும் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆலய பயணமாகவும் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் முப்பதாவது ஆண்டு விழாவுமாகிய நாளை சிறப்பான முறையில் அடியார்கள் சூழ நடைபெறவிருக்கிறது. ஆகவே ஆலய பயணம் வரும் அடியார் பெருமக்கள் காலை சரியாக சுமார் ஐந்து மணி அளவில் நமது ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் மடாலயத்துக்கு வந்துவிடுங்கள். ஏனென்றால் பதினோரு மாதங்கள் நம்ம அபிஷேகங்கள் ஒவ்வொரு ஆலயங்கள் நடத்துவோம். இந்த பனிரெண்டாவது மாதம் வந்து அடியார்கள் சூழ நடத்துறது, அடியார்களை ஆண்டுக்கு ஒரு முறை சந்திக்கக்கூடிய நிகழ்வு இது. ஆகவே விரைவாக சென்று நல்ல முறையில் அந்த நிகழ்வை நடத்தேறி அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் அடியார் பெருமக்கள் அனைவரும் மனமகிழ வேண்டிய இந்த நிகழ்வை நடத்தப்படுகிறது. ஐம்பெரும் விழாவாக நடத்தப்படுகிறது. காலை கோபூஜை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அடியார் பெருமக்களுக்கு அன்னம்பாளிப்பு, அதைத் தொடர்ந்து சிவவேள்வி நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக நூற்றி எட்டு மூலிகை பிடிகளால் அபிநய நன்னிநாட்டு பெருந்தொடர் நடைபெறுகிறது. அந்த நிகழ்வில் அருளாளர் திருநாவுக்கரசர் எம்பிரான் திருநாவுக்கரசருடைய திருமேனிக்கும் அருள்மிகு ஐயாரப்பர் சுவாமிக்குமே இது நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக மதியம் அமுது படையல், அதைத் தொடர்ந்து அங்கே உள்ள எளிய மாணவர்களுக்கு விலையில்லா நோட்டு பேனா பென்சில் கொடுக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக ஒரு சொற்பொழிவாக விழிப்புணர்வாக சைவ சமயத்தை பற்றி நடைபெறவிருக்கிறது. அதைத் தொடர்ந்து திருமண பேருக்காக திருமணத்துக்காகவும் குழந்தை பேருக்காகவும் காத்திருக்கும் பெண்ணடியார்களுக்கு திருவிளக்கு வழிபாடு நடைபெறவிருக்கிறது. வரும் பெண்ணடியார்கள் திருவிளக்கு மட்டும் கொண்டு வந்து மற்ற பொருட்கள் எல்லாமே கொடுக்கப்படுகிறது. பொறுமையாக இருந்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டு வேண்டிய பலன்களை வேண்டுமென கிடைக்கும் எம்பெருமான் சிவபெருமானை பெற்றுக்கொள்ளவும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.